அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடிப்பெருக்கு. இந்த அற்புதமான நாளில் நம்ம குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பெருகி வரத்துக்காக நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகள் நம்ம இப்போ பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஆடி மாதம்னு சொன்னாலே தெய்வீக சக்திகள் அதிகரித்து உள்ள ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் நம்ம என்ன வழிபாடுகள் பண்ணாலும் அதோட பலன்கள் வந்து நமக்கு பல மடங்கு அதிகரிக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு நாள் தான் ஆடிப்பெருக்கு. ஆடி பதினெட்டாம் தேதி வரக்கூடிய அந்த ஒரு நாளை தான் ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாங்க. இது ஆன்மீக வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் பலவிதமான சுப காரியங்களுக்கு நம்ம வந்து நம்ம ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஏற்ற நாளாக கருதப்படுது. இந்த ஆடிப்பெருக்கு நமக்கு பெருக்கத்திற்குரிய ஒரு நாள். அதாவது இந்த நாளில் தங்கமோ இல்லை மங்கள பொருட்கள் வாங்கிறது, தாலிச்சரடு மாற்றுறது, இல்லை தாலி பெருக்கி கோக்கிறது, சொத்துக்கள் வாங்கிறது, நல்ல புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வியாபார பேச்சுவார்த்தைகள், அப்படி என்ன வேணாலும் இந்த ஒரு நாட்களில் ஆரம்பிக்கிறது உண்டு. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்க இந்த வழிபாட்டை நம்ம எந்த நேரத்தில் எப்படி செய்யணும், வீட்டில் அப்படி செஞ்சால் பதினாறு வகையான செல்வங்கள் எப்படி பெருகுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முதல்ல ஆடிப்பெருக்கு கொண்டாடுவதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தோட முக்கியமான நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. இது வந்து ஆடி நோம்பின்னு சொல்லுவாங்க, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி பல பெயர்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்கில் ஆடி மாதத்தில் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீரானது பொங்கி நமக்கு வந்து பெருக்கெடுத்து ஓடி வரும். அந்த ஓடி வர அந்த தண்ணியில் வந்து ஆடியில் விதை விதைக்கிற விவசாயிங்களுக்கு ஆறுகளில் பெருக்கெடுத்து வரக்கூடிய நீர் வந்து நல்ல விவசாயம் நடக்கணும், அமோகமான விளைச்சல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த நீர் மகளுக்கு வந்து நம்ம மரியாதையும் வழிபாடும் செய்யக்கூடிய ஒரு நாள் தான் ஆடிப்பெருக்கு. வழக்கமாக இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு சுப காரியங்கள் எப்பயுமே பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இது வழிபாட்டுக்கான ஒரு மாதம். அதனால் நம்ம உலகியல் இன்பங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம ஒதுக்கி வச்சுட்டு தெய்வ வழிபாட்டில் மட்டும் கவனம் செலுத்தணுங்கிறனால தான் ஆடி மாதத்தில் கல்யாணம், வளகாப்பு, கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம் இந்த எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடத்த நம்ம நடத்துறதுக்கு முன்னுரிமையே பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆடி பெருக்கு நாளில் நம்ம பண்ணக்கூடிய இந்த வழிபாடு, நம்ம நம் தான தர்மங்கள் இது எல்லாமே பண்ணுவாங்க அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு. அப்படி நம்ம இந்த ஆடி பெருக்கு நாளில் எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் செஞ்சாலுமே அதோட விஷயங்கள் அதோட பலன்கள் இருக்குது பார்த்தீங்களா, பல மடங்காக பெருகுங்கிறனால தான் ஒரு கல்யாணத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது, ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, இல்லை வேறு ஏதாவது நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம செய்கிற வழக்கங்கள் இருக்குது. அப்படி எங்களால் நீர்நிலைகள் எல்லாம் கொண்டு போயிட்டு இதெல்லாம் பண்ண முடியலமா, எங்களுக்கு வந்து வீட்டிலேயே நம்ம வந்து எப்படி ஆடிப்பெருக்கு பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏன்னா இந்த ஆடிப்பெருக்கு நாளில் வந்து நமக்கு வந்து எப்பயுமே நீர்நிலைகளை என்ன பண்ணுவாங்க, தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு, பூ இதெல்லாமே, மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே வச்சு வழிபடுவாங்க. ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை, அங்கே பக்கத்தில் எங்கள் அக்கம் பக்கம் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதற்காக ஒன்றும் கவலைப்பட தேவையே இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் டேப்லேருந்து வரக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு செம்பில் மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த செம்பில் மஞ்சள் பொடியோ இல்லை அரைச்ச மஞ்சளோட விழுதோ அதை கொஞ்சோண்டு போட்டுட்டு நல்லபடியாக நம்ம கலக்கிட்டு, அப்போ அந்த தண்ணி கொஞ்சம் மஞ்சள் கலரில் மாறி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் உதிரி பூக்கள் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் போட்டு வச்சிடணும். இதை நம்ம பூஜை அறையில் நீங்கள் வெத்தலை, பாக்கு, தாம்பூலம் இதெல்லாம் வச்சுட்டு தேங்காய்லாம் உடச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, பழங்கள். இந்த பூஜைக்கு நமக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே சாதாரண முறையில் எளிய முறையில் நீங்கள் சொல்லி ஸ்லோகங்கள்லாம் சொல்லி நம்ம வழிபடுவோம் பார்த்தீங்களா. வழிபட்டுட்டு எல்லாருடைய, அதாவது காவேரி, கங்கா, என்னென்ன அந்த நதி தேவதைகள் இருக்காங்களோ அந்த எல்லா பேரையும் நல்ல மனசார நீங்கள் வேண்டிட்டு சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாவது சக்கரை பொங்கலோ வச்சுட்டு நம்ம நல்ல கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு அந்த வீட்டில் எல்லாருமே வீட்டில் யாராச்சும் சுமங்கலிகளை கூப்பிட்டு கூட நீங்கள் அவங்களுக்கு வெத்தலைப்பாக்கு தாம்பூலம் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே அந்த பிரசாதங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அந்த மஞ்சள் கரைக்கப்பட்ட நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாருமே தொட்டு வணங்கிட்டு நம்மளுடைய வீட்டில் இருக்கிற நம்முடைய செடி மரம் செடிகளுக்கு விட்டுறலாம். இல்லாட்டி கேணி எங்கள் வீட்டில் இருக்குமான்னு சொன்னால் அந்த கேணியில் அந்த தண்ணியை ஊற்றிடலாம். இப்படி எளிமையான முறையில் நம்ம வீட்டிலே நீங்கள் ஆடிப்பெருக்க நீங்கள் அற்புதமாக கொண்டாடலாம். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம கல்யாணமான பெண்கள் எல்லாருமே தன்னுடைய கணவருடைய ஆயுள் நல்லா நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த சுமங்கலி பெண்களுடைய கையால் தாலி சரடு மாற்றிக்கொள்ள வழக்கம் கண்டிப்பாக இருக்கும். புதுசாக இப்போ கல்யாணம் ஆன பெண்கள் வந்து தாலி பெருக்கி போடுவாங்க. இப்போ திருமணம் ஆகாத பெண்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு நூலில் மஞ்சள் நனைச்சி அவங்களுடைய கையில் கட்டி விடுவாங்க. ஏன்னா சீக்கிரத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம திருமண பாக்கியம் வரணும்னு சொல்லிட்டு நம்ம கையில் நூல் கட்டி விடுவாங்க. அப்படி அவங்க அந்த கல்யாணம் ஆகாத பெண்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு இருந்து நல்ல விரதம் வழிபட்டால் அவங்களுக்கு நல்ல க அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வரம் அமையுங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அந் அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்கு எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருது. அன்னைக்கு சாயங்காலம் நாலு ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் மட்டுமே சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கப்புறம் அமாவாசை திதி ஆரம்பிச்சிருது. அதனால் அன்றைய தினம் காலையில் ராகு கால யமகண்ட அந்த நேரத்தை நம்ம அந்த நேரத்தில் எதுவுமே இந்த தாலி பிரித்து போடுறது அது மாதிரி சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. அதனால் மாலையில் நாலு ஐம்பத்தஞ்சுக்கு முன்னாடி இந்த ஆடிப்பெருக்கு வழிபாட்டை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த ராகு காலம் யமகண்டம் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒம்போதுலேருந்து பத்தரை, அப்புறம் மதியானம் ஒன்றையிலேருந்து மூணு. இந்த ராகு காலம் யமகண்டம் நேரத்தை நீங்கள் தவிர்த்துட்டு காலையிலேருந்து சாயங்காலம் நாலு ஐம்பத்தஞ்சுக்கு முன்னாடி இந்த ஆடிப்பெருக்கு வழிபாட்டை நீங்கள் நிறைவு பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் நல்லபடியாக பெருகி வாழ்க்கையில் ரொம்ப அமோகமாக நல்ல சுபிக்ஷமாக வாழலாம்.
இந்த ஆடிப்பெருக்கில் மிக முக்கியமான ஒரு நேரமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தாலி சரடு எப்போ மாற்றுறது அப்படின்னு ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். முக்கியமான அந்த குறிப்பான ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா? இது காலையில் ஏழு முப்பத்தஞ்சு மணிலேருந்து அதுக்கப்புறம் காலையில் எட்டு ஐம்பது மணி வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்ததாக காலையிலே பத்து முப்பத்தஞ்சு மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு அற்புதமான நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் தாலி பிரித்து பண்ணுறது, நம்ம இல்லாட்டி தாலி மாற்றுறது, இது மாதிரி உள்ள நல்ல விஷயங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையானது ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த ஆடிப்பெருக்கு பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி எளிய முறையில் நம்ம வீட்டில் பூஜை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லா செல்வங்களும் வளங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.